Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் 5 சென்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு தெற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸாக இருக்குதுங்க. அந்த பூமி தானுங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 5 சென்ட்டுங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி தள்ளி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. இதொட்டி அந்த ப்ராப்பர்ட்டி சூலூர்காரர் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இதோட ஏரியா வந்து 1 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. இதுக்கு அடுத்த பூமி தான் இந்த பூமிங்க. நல்லா மழை பெஞ்சிருக்குதுங்க. அதனால் காடு நல்லா ஈரமாக இருக்குதுங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க. இதுக்கு அடுத்த பூமி மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸில் சேல் ஆயிருச்சுங்க. டூ வீலர் போகிறது மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து அடுத்த ப்ராப்பர்ட்டிங்குது. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் இந்த 1 ஏக்கர் 5 சென்ட்டுக்கு 200 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோடு இந்த பூமிக்கு மெயின் ரோடுக்கு சும்மா ஒரு 100 அடி தானுங்க.
உங்களுக்கு நான் உங்கள் முருகேஷ் தோட்டம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க,
இதுதான் தார் ரோடுங்க. 200 அடி ரோடு பேஸுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ
பாருங்க, 30 அடி தார் ரோடுங்க.
வாங்க வீடியோக்குள்ள நம்ம பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா பால்.
இது ஒரு 200 அடி ரோடு பேஸ் இருக்குங்க உங்களுக்கு 1 ஏக்கராவுங்க. அந்த சைடு 40 அடி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரோடு பேஸும் ஒரு 200 அடி வருங்க. 200க்கு 200க்கு அதிகமாகவே இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கங்க.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 64 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. ஏக்கரா 64ங்க. மொத்தமாக 1 ஏக்கரா 5 சென்ட் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.